ஓம் நம சிவாயா. கருணை கடலே கந்தா போற்றி. இன்று இப்போது நாம் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசிங்க. இந்த மேஷ ராசியோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். மேஷ ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம். இதில் இவருடைய ஒரு பொதுவான குணங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எதுலேயுமே முதல் இடத்துல இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இவர்களுடைய பேச்சு எப்போதும் ஒரு விவாதம் பண்ணுறது மாதிரியே தான் பேசுவாங்க. அந்த எதையும் தேன் தடவி சொல்ல மாட்டாங்க. அதாவது அந்த நைஸாக பேசுறதெல்லாம் இவங்ககிட்ட இருக்காது, பட்டுன்னு பேசக்கூடியவங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் எதுலேயும் முதலிடத்துல இருப்பாங்க. அந்த முதலிடத்தை நோக்கி இவங்க நேர்மையான வழியில் முயற்சி செஞ்சு அந்த முதலிடத்தை அடைவாங்க. இதில் இருக்கக்கூடிய பிரபலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா முகேஷ் அம்பானிலேருந்து ராணி முகர்ஜி வரைக்கும். தமிழில் பார்த்தீங்கன்னா நடிகர் விக்ரம் பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரம் இந்த ராசியில் உள்ளவர். உழைச்சு உழைப்பால் முன்னேறக்கூடிய ஒரு ராசின்னா அது கண்டிப்பாக மேச ராசி தான். இந்த மேச ராசிக்காரர்களுடைய பதினோராம் இடமான கும்பத்தில் சனி பகவான் வக்கரம் பெற்ற நிலையில இருந்தாருங்க. கிட்டத்தட்ட நாலாம் தேதி வரைக்குமே அந்த மாதிரி இருந்தார். இப்போ நாலாம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில இவருடைய பயணத்தை ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இந்த வக்ரம் பெற்று முடிஞ்சு இந்த நேர்கதியில வரும்போது அவர் இயல்பான அந்த குணத்தை விட சற்று அதிகமாகவே அவருடைய பலன்கள்லாம் இருக்கும். அது மற்ற ராசியினரை விட இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு அதிகமாகவே இதோடைய பலன்களை வந்து கிடைக்கும். கண்டிப்பான முறையில் வேலை வாய்ப்புகள் அதிகமாகவே கிடைக்கும்.
நான் அடிச்ச மணி கடவுளுக்கு கேட்டு சொல்லியோ கவர்மெண்ட்டுக்கு கேட்டுருச்சு. அடிச்சாம் அப்பாயின்மென்ட் ஆர்டர்.
அடிச்சாம் பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு சொல்கிற அளவுக்கு உங்கள் நண்பர்கள்ட்ட நீங்கள் பகிர்ந்துக்கிற அளவுக்கு இப்போ உள்ள அந்த நிலைமை இருக்கும். அதாவது உங்கள் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துக்குரியவர் பதினோராம் இடத்துல இருக்கிறனால நல்ல ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது, உங்களுக்கு சின்ன சின்ன வாய்ப்புகள் கிடைக்கிற வாய்ப்புகளை நீங்கள் என்ன பண்ணணும், தவற விடக்கூடாது. அதுக்கு எல்லாமே நீங்கள் முயற்சி செல்ல முயற்சி பண்ணும் பட்சத்தில் வரக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய இந்த ஒரு ஏழாம் தேதி எட்டு ஒன்பது இந்த தேதிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கிரக மாளிகா யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குங்க. அதாவது இந்த தனுசு ராசியோட முன்னாடி ஒரு மூணு கிரகம், பின்னாடி ஒரு மூணு கிரகம் தனுசு ராசியை மையமாக வச்சு இதை வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மாலை கோர்த்தார் போல இருக்கிறனால இதை என்ன சொல்லுவாங்க, கிரக மாளிகா யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்துல மேஷ ராசிக்காரர்களுடைய முயற்சி மட்டும் கைவிடாம தொடர்ந்து முயற்சி செய்யும் பட்சத்துல மிக அருமையான ஒரு வேலை வாய்ப்புகள் எல்லாமே வந்து உங்களை தேடி வரும்.
மேசராசிக்காரர்களுக்கு தற்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஏதோ புதிதாக பிறந்து வந்தார் போல நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். அந்த எனர்ஜியை நீங்கள் நல்ல நேர்மையாக நேர் வழியில் அதை பயன்படுத்தும் பொழுது அது பன்மடங்கு அதிகமாகும். உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்புகள் நல்ல வேலையில் முன்னேற்றத்தை கொடுக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சியை கொடுக்கும், மகிழ்ச்சியான சூழ்நிலை அமையும். மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்லுவீங்க, உங்களுடைய ஆலோசனையை இப்போ கேட்பாங்க. உங்களுக்கு வந்து இப்போ கரெக்டான சரியான யோசனைகள்லாம் வரும். அதை நீங்கள் மற்றவங்களுக்கும் உங்கள் யோசனையை சொல்லுவீங்க. அதே மாதிரி இப்போ பயணங்கள்லாம் வந்து உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும். நீங்கள் வெளியில் போய் வெளியூரில் போய் ஒரு வேலையை வந்து ஆக வைக்கணும் அப்படின்னா இப்போ அதெல்லாம் வந்து நடக்கும். புதிதாக ஒப்பந்தங்கள்லாம் உங்களுக்கு இந்த நேரத்தில் மிகவும் சாதகமாக அமையும். புதிய ஒப்பந்தங்கள் போடலாம். அதே போல் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசியல் துறையில் உள்ளவங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய இந்த பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய, அதாவது பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சனி பகவானுடைய அந்த வக்ர நிவர்த்தி அடைஞ்சு நேர்கதியில் போகிறது அரசியல்வாதிகளுக்கும் நல்ல ஒரு அனுகூலமான ஒரு அமைப்பை கொடுக்கும். அதே போல் கலைத்துறையினர் இருக்கிறவங்க, சினிமா துறையில் உள்ளவங்க, இந்த தொழில்நுட்ப கலைஞர்கள், இவங்களுக்கெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சாதகமான ஒரு காலம் இன்னைக்கு. இதுக்கு வந்து உங்களுக்கு இந்த சின்ன சின்ன வாய்ப்புகள் வர்றதை நீங்கள் பயன்படினா கண்டிப்பான முறையில் ஒரு நல்ல வெற்றி உங்களுக்கு வந்து கிடைக்கும். ரெண்டாம் இடத்துல உங்களுடைய குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், அதே போல் நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான், ஆறில் கேது, ஏழில் சூரியன், எட்டில் புதன், இப்படி ஒரு நல்ல ஒரு இப்போ இருக்கக்கூடிய இந்த அமைப்பை ரொம்ப அரிது. இதை தான் வந்து முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு பிறகு வரக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். அதே போல் தியானங்களில் ஈடுபடுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க. அதிகாலையில் எழுந்திரிச்சு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு சிறிது நேரம் ஒரு மனதை ஒருநிலைப்படுத்தி உங்களுக்கு எதிர்காலத்தில் நீங்கள் என்ன ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து சாதகமாக பாசிட்டிவாக ஒரு ஐந்து பத்து நிமிடம் அதை பற்றி மட்டும் யோசிங்க. அன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன். நம்மளுடைய இந்த Isha info, Isha astro Tamil இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப நன்றி.